என்ன இது, மணி 11 ஆக போகுது, இன்ன வரைக்கும் இந்த மனுஷன் ஆளை காணோம். அன்னைக்கே எவனோ செயின் அறுத்து போட்டான் அப்படி இப்படின்னாரு. இதனாலேயே நேரங்காலமாக வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னால் தினமும் 9 மணிக்கெல்லாம் வந்துடுவார். இன்னைக்கு 11 மணி ஆச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஏனி தம்பி எதுவும் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா?
என்ன? ஆமாம், சாயங்காலம் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொன்னார்? வீட்டுக்கு எதுவும் வரத்துக்கு லேட் ஆகுனாரா என்ன?
இல்லையே, எதுவும் சொல்லலையே.
மணி 11 ஆச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அன்னைக்கே அப்படித்தான் வர வழியில் ஒரு திருட்டு பையன், களவாணி பையன், முடிச்சவிக்கி பையன் எவனோ ஒருத்தன் வந்து அவர் கழுத்தில் இருக்க செயினை அறுத்துக்கிட்டு போயிட்டான். அவன்லாம் ஒரு காலமும் உருப்பட மாட்டான், ஈடேற மாட்டான், விளங்க மாட்டான்.
சரி சரி, இப்போ எதுக்கு முடிஞ்சதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க?
முடிஞ்சதை பற்றி பேசுகிறானே, நகை விற்கிற விலைக்கு ஒருத்தன் கழுத்துலேருந்து அறுத்துட்டு போயிருக்கானே, அவனை சும்மா விட சொல்கிறீங்களா? பாருங்க, அவன்லாம் போகிற வண்டியில் அடிபட்டு தான் சாவான்.
ஆத்தாடி, இவ சொல்கிறத பார்த்தாலே பயமா இருக்கே.
இந்நேரத்துக்கு என் நகையை அவனை விற்று தின்றுப்பான். அப்படி எட்டும் அவன் விற்று தின்றுந்தான்னு தெரிஞ்சுது கடைசி காலத்தில் புழு புழுத்து தான் சாவான்.
ஐயோ போதுண்டி, இப்போ எதுக்குடி அப்படி சாப விட்டுக்கிட்டு இருக்கிறவ? அதை முடிஞ்சது முடிஞ்சு போச்சத.
முடிஞ்சது முடிஞ்சு போச்சா? நகையை பறி கொடுத்த எங்களுக்கு தான் வயித்தெரிச்சலாக இருக்குது. அது சரி, நீங்கள் ஏன் சாக்கா இருக்கீங்க?
என்னது, நான் சாக்கா இருக்கானா? நான் எத்தனை நாளாக வயித்தெரிச்சல் பிடிச்சி கடந்தேன். என் தம்பி கழுத்தில் அப்படியே கத்தியை வச்சு அப்படியே நகையை வாங்கும்போது எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? பிடிச்ச இழுத்து போட்டு அடித்தவன் நான். இன்னமும் அது மறக்குமா எனக்கு? அப்படியெல்லாம் இருந்துவிட்டு நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேனா? நான் அவ்வளோ வயித்தெரிச்சல் உள்ளுக்குள்ள. நீ பேசுறதெல்லாம் பார்த்தோனையும் ஏதோ வயிற்று பொழப்புக்கு திருடி இருப்பான். இப்படி நீ சாப விட்டு அதுக்கு இது பழிச்சு கிழிச்சு போச்சுன்னா பாவம். அதை யோசிச்சு வேற ஒன்றும் இல்லை, நமக்குலாம் அப்படி என்ன இல்லை.
ஆனாலும் சரி, அவன் என்னைக்கா இருந்தாலும் எந்த தொழில் தொட்டாலும் தொட்டது தொடங்காது, வச்சது விளங்காது. ஒரு காலமும் ஈடேறவே மாட்டாங்க. ஆனா எங்க வீட்டு நகையை தின்னாங்கல்ல அவங்க பாருங்க, இன்னும் ஒரு வாரத்துல கையும் காலும் இழுத்துக்கிட்டு போய் சாவணும்.
ஐயோ, இவ சொல்கிறதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்கே. நம்ம பையன் வேற அதை வித்து இல்லை வண்டி வாங்கி வச்சிருக்கான். ஐயோ, போகிற வர வகையில் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அது சரிதான், நல்லவங்க சப்பமே இந்த காலத்தில் பழிக்க மாட்டேங்குது. இது ஒரு இது இது சொல்கிறதெல்லாமா என்ன பழிக்கவா போகுது?
ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவன்னு சொன்னேன், இந்த மனுஷன் தான் கேட்கல. ஆனா மனசுக்குள்ள ஒரு யோசனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த நகை என்னைக்கா இருந்தாலும் கிடைக்கணும். அப்படி கிடைக்காத பட்சத்துல போய் முட்டையை மந்திரிச்சு கொண்டு போய் கோவில்ல வச்சுட்டு வர போறேன். அப்ப தெரியும் அந்த முட்டை எப்படி அழுகி போதோ, அவங்க குடும்பமும் களவாணித்தனம் பண்ணின எவ்வளோ அவன் கையும் அழுகி போகணும்.
ஐயோ, இவ சொல்றதெல்லாம் பார்த்தா இப்போ எனக்கு அடி வயிறு கலங்குதே. போதும் போதும், இப்போ எதுக்கு ஓவரா அளந்துக்கிட்டு இருக்க?
ஒரு டிவியை ஒழுங்கா பார்க்க விடாம.
அத்தாச்சியோ.
என்னடி தூங்கலையா? இந்நேரத்தில் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறவ?
ஆடா, அது ஏன் கேக்குற அத்தாச்சி? என் பையன் தான் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை கட்டாந்தரையில படுத்துக்கன்னு சொல்லி இந்த கைத்து கட்டலை எடுத்து வெளியே போட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டான். நான் வெளியே தான் படுத்து கிடக்குறேன். எம்பிட்டு நான் அந்த காத்துலையும் கொசு கடியிலையும் படுத்து கிடக்கிறது. ஒரே கொசு கடி. அதான் சரின்ட்டு உக்காந்துருந்தேன். ஏதோ கூட்டுற சத்தம் கேட்டுச்சு. என்னடா இது, இந்த நேரத்துல யாருடா கூட்டுறதுன்னு எட்டி பார்த்தா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த நேரத்துல போய் கூட்டிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா பண்ணுறது, காலையில் தோட்டத்துக்கு வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க. காலையில் எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இந்த உங்கள் அண்ணனுக்கு நான் சமைச்சு போட்டு அவருக்கு புழுக்க வேலை பார்த்து நான் வேலைக்கு கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அதான் சரி தூக்கமும் வரல, எம்பிட்டு நேரம் தான் உக்காந்துக்கிட்டே இருக்கிறது. அதெல்லாம் வாசல்லெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். இந்த இதையும் கூட்டி விட்டுவிட்டு படுத்தேன்னா காலையில் எந்திரிச்சு சமையல் வேலையை மட்டும் முடிச்சுவிட்டு கிளம்பிடலாம். இல்லைன்னா இதெல்லாம் கூட்டிக்கிட்டு உட்காந்துருக்கணும்.
ஆஹா, சரி சரி. என்ன அக்கா, இன்னைக்கு உமாவுக்கு உங்களுக்கு ஏதோ சண்டையாமா? பிள்ளைய அடிச்சு துரத்தி விட்டீங்களாமா? என் மருமக சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஆமாம், வயசான காலத்தில் பெற்றவங்கள பார்க்க முடியல. இவ்வளோ கஷ்டம் நான் ஒன்று மட்டும் இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு இவளுகளுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு இருப்பாங்களே. அதான் வந்தோடனே அடிச்சு துரத்தி விட்டேன்.
ஏன் தாச்சி, இந்த காலத்துல எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க தான் பார்க்கும். இப்படி அடிச்சு துரத்தினா எப்படி?
இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளை, ஆனால் மற்ற வீட்டு பொம்பளை பிள்ளைங்க கூட பார்க்கும். ஆனால் எனக்கு ரெண்டு பிறந்துருக்குங்க பாரு. அம்மாடி அம்மா, என் கையில் 15 காசு இருந்தால் சொத்து சுகம் இருந்தால் தான் பார்க்கும். எல்லாம் வெறுத்து போச்சுமா எனக்கு. அப்படியே மண்டை மூலையே வேலை செய்யல அவள் வந்தோடனையும். அதனால தான் ஒரு வேலையும் செய்யலை. சரி இன்னைக்கு இருக்கிறத சாப்பிட்டு விட்டு படுத்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கமே இல்லை. அதான் சரி கூட்டுவோன்னு கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
வயசாகி போச்சு, நம்மளால ராத்திரியில பாத்ரூம் கூட எந்திரிச்சு போக முடிய மாட்டேங்குது. அப்படியே போயிடுறேன் போல இருக்கு நினைவு இல்லாம. அதுக்கு என் மருமக பிடிச்ச அந்த பேச்சு. அதனால பையனும் கட்டில தூக்கி வெளியே போட்டுட்டேன். உடம்பு சரியில்லை, உடம்புக்கு இந்த மாதிரி ஆகுது, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கடானா அதுக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறேன். என்ன பண்றது, பிள்ளைங்கன்னு பெத்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம தான் இருக்கு.
இதெல்லாம் கேட்கும்போதே எதுக்குடா பிள்ளைங்கன்னு இருக்குது. சரி விடு, என்ன பண்ணி தொலையிறது, நம்ம வாங்கிட்டு வந்தால் வரோம். இதுங்களெல்லாம் பெக்கும்போது எம்பிட்டு சந்தோஷப்பட்டு வாங்கி அதுங்களை அம்புட்டியும் சீரு சனத்தையும் செஞ்சு எல்லாம் பண்ணோம். இன்றைக்கி நமக்கு ஒரு கஷ்டம்னோனையும் ஒருத்தி வரல, அவளுக்கு தாங்கணும்னு நமக்கு என்ன இதா, அதான் போகட்டும்னு பற்றி விட்டுட்டேன். போய் பாடு போ, நேரத்தில் இங்கே நின்றுக்கிட்டு இருக்காம அதுக்கு கீது திட்ட போகிறாங்க.
வயசான காலத்துல தான் வாழ்க்கைனா என்னன்னு புரியுது, பிள்ளைங்கன்னா என்னன்னு புரியுது. பிள்ளைங்களே இல்லாம இந்த புருஷனும் பொண்டாட்டியும் எம்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க பாத்தீங்களா? அந்த காவேரி அவங்க புருஷனும்.
ஆமாண்டி, அப்போல்லாம் நம்ம பேசிக்கிட்டோம், புள்ள இல்லாதவ புள்ள இல்லாதவ அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பாரு, அவங்க ரெண்டு பேரும் யார் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி இருக்கிறத வச்சு ஆக்கி பொங்கிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம தான் பிள்ளைங்க இருக்குது, நம்ம வம்சத்தை வளர வைக்கிதுன்ட்டு இருந்தோம். கடைசியில் நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா அத்தாச்சி.
இந்த இறங்கிக்கோ.
மாமா, அக்காவை நினைச்சா பயமா இருக்கு மாமா.
அதெல்லாம் உங்க அக்கா எதுவும் ஒன்றும் சொல்ல மாட்டா. இறங்கு இறங்கு.
அக்கா வேற திட்டுவா மாமா.
அட அதெல்லாம் திட்ட மாட்டா. வா உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
இல்லை.
யாரு ரத்த பந்தம்னா என்ன அர்த்தம்? உனக்கு ஒரு கஷ்டம்னா உங்க அக்காவுக்கு துடிக்கும், உங்க அக்காவுக்கு ஒரு கஷ்டம்னா உனக்கு துடிக்கும். ஏதோ நிலைமை சரியில்லை, இப்படி வந்து நிக்கிற, அதுக்கு என்ன பண்றது? வா வா உள்ள வா, வெளியே நின்று என்ன பண்றது? வா வா உள்ள வா, உள்ள வா.
ஏண்டா தம்பி, இம்புட்டு நேரம் என்னடா பண்ண? வர்றதுக்கு உனக்கு என்ன இம்புட்டு நேரமா? உன்னை காணலன்னு அக்கா இன்ன வரைக்கும் பரிதவிச்சிட்டேன்டா, என்னவோ ஏதோன்னு.
பரிதவிக்கிற மொகரக்கட்டையை பாரு. நல்லா 3 வட்டில் முழுங்கி புட்டு நல்லா படம் ஓடுதுன்னு சொல்லிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு சொகுசாக இருந்துக்கிட்டு பரிதவிக்குதாமல தவிப்பு. தவிக்கிற மொகரக்கட்டையை பார்த்தா தெரியாது. நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? வேலைக்கு முடிச்சுவிட்டு நேரம் கிளம்ப வர்றது இல்லையா? அன்னைக்கு இப்படித்தான் லேட்டாக வந்துக்கிட்டு செயினை பிடிச்சி அறுத்து எவ்வளோ பெரிய பிரச்சனையானுச்சு. மறுபடியும் இந்த மாதிரி வந்தால் அப்புறம் என்ன அர்த்தம்?
அட நேரமா வந்துட்டேன்டி, வர்ற வழியில.
மறுபடியுமா? ஐயோ ஆண்டவனே, உங்களுக்கு தான் எங்கிட்ட இருந்து வராங்கன்னே தெரிய மாட்டேங்குதே.
அடிச்சு முதல்ல உன் வாயை கழுவு, இங்க யார் வந்திருக்கான்னு பாரு. அட வா உள்ள வா.
இவளா எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? ஆ, முதல்ல இவளை அடிச்சு பத்தி விடுங்க முதல்ல.
இங்காரு இங்காரு, அவளே பரிதவிச்சு போய் வந்திருக்கா. ரோட்ல நடு ரோட்ல வண்டி வர நேரத்துல நடு இதுல போய்கிட்டு இருக்கா. இந்நேரத்துக்கு கொஞ்சம் தான் ஏதாவது வண்டி இடிச்சு இந்நேரத்துக்கு அல்பாயுசுல போய் சேர்ந்திருப்பா. அதுவும் இல்லாம சாவுறேன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கா.
போறவங்களை அப்படியே விட வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க?
அடியே என்ன அடி பேசிக்கிட்டு இருக்கவ? என்னதான் இருந்தாலும் என் மாமன் பிள்ளை என் கொழுந்தியா, அவளுக்கு கஷ்டம்னே அப்படியே விட்டுட்டு வர சொல்றியா? பாவம் அவளே நொந்து போய் வந்திருக்கா. சாப்பாடு எதுவும் ஆக்கி வச்சிருக்கீங்களா என்ன?
உங்களுக்கு தான் ஆக்கி வச்சிருக்கு, ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஆக்கலை.
சரி சரி, கோவப்படாம எனக்கு ஆக்கி வச்சிருக்கத அவளுக்கு சாப்பாடு போட்டு வந்து கொடுங்க, சாப்பிடட்டும். பாவம் சாப்பிடவும் இல்லையா ஒன்னும் இல்லையாமா நேத்து ராத்திரியில இருந்து.
ஆமாம் ஆமாம், இப்படி ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பிடல சாப்பிடலன்னு கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது சத்திரமா சாவடியா? எல்லாரும் வரவங்க போகிறவங்களாம் இருந்து தின்னு அழிக்கிறதுக்கு.
பந்தடி சாக்கில் நம்மளை நோண்டலைன்னா இவளுக்கு தூக்கம் வராது.
இதுக்கு தான் மாமா சொன்னேன் நான் வரலன்னு, நீங்கள் தான் கேட்கவே இல்லை. அக்கா என்னை இப்படி தான் திட்டுவான்னு சொன்னேன்ல.
பாவம் அழுவுறா, கொஞ்சம் பார்த்து பண்ணு.
இவங்க தான் பெரிய பணக்காரவங்களாச்சு, நம்ம வீட்டிலலாம் காலடி எடுத்து வைக்க மாட்டாங்களாச்சு. அப்படி இருக்கிறவங்க நம்ம வீட்டில் எப்படிங்க சாப்பிடுவாங்க?
சரி, புருஷங்காரன் அடிச்சு துரத்திட்டான். அடிச்சு துரத்தனோனையும் உங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. உங்க அம்மாவும் விளக்கமாத்த எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசி அனுப்பி விட்டுருச்சு. அதனாலதான் போக்கடை இல்லாம நடுத்தருவுல போய்கிட்டு இருந்தா. நான் தான் சரி வண்டி நேரத்துக்கு நம்ம வண்டியில விழுந்து இருப்பான்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். சரியா, என்னதான் இருந்தாலும் ஒரே ரத்தம், எதா இருந்தாலும் பகல்ல பேசிக்கலாம். இப்போதைக்கு ஒன்றும் பேச வேண்டாம். உள்ள கூட்டிட்டு போய் சோத்தை போட்டு கொடுங்க. அக்கா சாப்பாடு போட்டு கொடுக்கா.
ஆ சரிப்பா தம்பி.
பேச்சாடி பேசின பேச்சு மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு கடைசியில் உன்னை இந்த லட்சணத்துக்கு ஆக்கிட்டானா? இதுக்குத்தான் கோடியில் இருக்கேன் கோடியில் இருக்கேன்னு பொருளக்கூடாது. கடைசியில் தெரு கோடிக்கு வந்துடுவ வந்துருவ. இல்லை தா வந்துட்டல்ல. இதுக்குத்தான் அளந்து பேசணும். ஆட்டுக்கு மாட்டுக்கும் எதுக்கு அளந்து வச்சிருக்கான்னு தெரியுதா? கொஞ்சம் விட்டு காசு பணம் பார்த்தோன்னு என்ன அலப்பற ஆடுன. அதுக்கு தான் கடவுள் சேர்த்து கொடுத்துருக்காங்க கூலி. பா பாவம் போனா போது ரோட்டில் போகிறவங்களுக்கு சோத்தை போட்ட புண்ணியமாவது வந்து சேரட்டும். வந்து தின்னுபட்டு போ.
என் தலையெழுத்து இவகிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு இருக்கு. அப்பயே செத்து போறேன்ட்டு போனேன். இந்த முறுக்கு மீசக்காரன் தான் வா வான்னு இழுத்துக்கிட்டு வந்தான். இப்போ இவளை என்னை கேவலப்படுத்துறா. இதுக்கெல்லாம் காரணமான அந்த ஆளை நான் சும்மா விட மாட்டேன். என் நகை என் பணம்னு மொத்தத்துலேயும் இவன் குடும்பம் சொகுசாக இருக்கணும். இன்னைக்கு நான் வீடு வாசல் இல்லாமல் எவன் எவன் வீட்லேயோ போய் பிச்சை எடுத்துக்கிட்டு தெரியணுமா? இருக்கியா? இருக்கு. விடிய பொழுது உனக்கு இருக்குது.
நானும் இருந்த கோவத்துல அவளை அடிச்சு வேற பத்தி விட்டுவிட்டேன். இந்நேரத்துக்கு எங்க போயிருக்கா என்ன பண்ணியிருக்கான்னு ஒன்றும் தெரியல. எப்படியும் அவங்க அப்பா அத்தா வீட்டுக்கு தான் போயிருப்பா. சரி இருந்துட்டு வரட்டும், காலையில போய் கூப்பிட்டுக்குவோம். எனக்கும் என்னன்னு தெரியல இன்னைக்கு இப்படி ஒரு கோவம். யாருக்கு யார்பட்ட கண்ணோ. ஐயோ கடவுளே, நம்ம குடும்பத்தை பிடிச்ச ஆட்டு ஆட்டு நாட்டுது. அப்பயே எங்க அம்மா சொல்லும், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுடா, சுத்தி போடு சுத்தி போடு சுத்தி போடுன்னு. என் அண்ணன் கண்ணு அவன் பொண்டாட்டி கண்ணுமே நம்மளை இப்படி ஆளாக்கி பிடிச்சி. ஐயோ நல்லா இருக்கும்னு சொல்லி இவ வேற ஸ்டேட்டஸ் போடவும் கீட்டஸ் போடவுமா இருந்தா. அதுதான் மொத்தமா சேர்ந்து இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு பொருள வேண்டியதா போச்சு. பாவம் என்ன பண்றாளோ எது பண்றாளோ, விடியட்டு விடியட்டும் போயிட்டு வருவோம். என்னம்மா இப்படியே உக்காந்துட்டு இருக்க, தூங்கலையா? மணி ஆகி போச்சுல.
தூங்கணும் தூங்கணும். தூங்குனா எங்கே நிம்மதியான தூக்கம் வருது? நிம்மதி இல்லாமல் இருக்கேன். இதில் தூக்கம் ஒன்று தான் குறைச்சல்.
என்ன உனக்கு நிம்மதி இல்ல? மூணு நேரமும் நல்லா தானே இருக்க, அப்புறம் என்ன?
ஆமாம், சோறு மட்டும் இருந்தால் போதுமா வயிற்றுக்கு? மனசுக்கு நிம்மதி வேணாமா?
என்னம்மா என்னம்மா இப்போ உனக்கு பிரச்சனை?
ஏண்டா நீ ஏன் சொல்லு, உன் தம்பிக்காரன் அந்த தொழில் பண்ணுறான்னு உனக்கு தெரியுது. அவனுக்கு போட்டியே நீயும் இதே தொழில் பண்ணவன் தானே. இப்போ அவன் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு போயிருக்கா. இதெல்லாம் நமக்கு தேவையா? நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று மாதிரி வேலையை பார்த்துருக்கலாம்ல, அதே வேலையை தான் செய்யணுமா?
இங்க பாருமா, இப்பயும் நான் சொல்றேன், எந்த ஒரு இது வியாபாரி என்கிட்ட வந்தாலும் முதல்ல அவன்கிட்ட போங்க அப்படின்னு தான் நான் அனுப்பி விடுவேன். அவன் போனை எடுக்கல வைக்கல, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? ஒரு வியாபாரின்றவன் எங்கிட்டு கடை திறந்தாலும் வியாபாரத்தை பார்க்கணும், தனக்கு ஒரு லாபம் வரணும்னு நினைப்பான். அதனால தான் அவன் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான். இவங்களுக்கு போன் அடிச்சுட்டே இருந்திருக்கான். அவன் ஒண்ணு எனக்கு கொண்டு வந்து கொடுக்கணும், என் தம்பியோடது மொத்தமா பறிக்கணும் அப்படின்னு நான் ஒரு காலமும் நினைக்கல. அப்படியெல்லாம் நினைச்சிருந்தேன்னா தண்ணி இருக்கிற இடத்த அவனுக்கு கொடுத்துருக்க மாட்டேன். வானம் பார்த்த பூமியை எனக்கு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு நல்ல நீர் பாசனம் இருக்க இடத்த கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு எல்லாரும் என்னைய ஏளனமா பேசுறீங்க. எத்தனை வருஷம் இந்த வீட்டுக்காக உழைச்சு கொட்டி எவ்வளவோ பண்ணியிருப்பேன், அதெல்லாம் உனக்கு பெருசா தெரியல. இன்னைக்கு அந்த லோடை நான் வாங்கிட்டேன், அதுதானே உனக்கு பெருசா தெரியுது.
வேணாம் சொல்றத புரிஞ்சு முதல்ல கேளுடா, அதுக்கப்புறம் நீ பேசலாம். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க, ஒரு வீட்டில் ஒரே தொழிலை ரெண்டு பேர் பண்ணலாம், தப்பு இல்லை. வெவ்வேறு இடத்துல வச்சு பண்ணணும், ஒரே இடத்துல வச்சு பண்ணாதுன்னு தான் சொல்றேன்.
ஆமா, பையங்காரன் முதல் முதல்ல கடை திறக்கிறேன் வாமான்னு உன்னை கூப்பிட்டதுக்கு நீ போனே எடுக்கல. ஏன் அப்ப சொல்லியிருக்கலாம்ல?
ஏன் கடை வைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொல்லிட்டு எல்லாமே பண்ணீங்க?
இப்போ மொத்தத்துல அவங்க குடும்பம் பிரிஞ்சதுக்கு நான் தான் காரணம் அப்படித்தானே நீ சொல்ல வர?
ஐயோ, நான் அப்படி சொல்லலப்பா.
புரியுதுமா, நீ என்னைக்குமே ரெண்டாம் பட்சம் ஆளுன்னு எனக்கு தெரியும். ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுலையும் சுண்ணாம்பு வைக்கிறது தானே உன்னோட குணம். சின்ன வயசுல இருந்தே இந்த குடும்பத்துக்காக உழைச்சு கொட்டுறதுக்கும் உங்க தேவைக்காகவும் தானே என்ன பயன்படுத்திக்கிட்டீங்க. ஆனா அவன் இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது இந்த குடும்பத்துக்குன்னு உழைச்சு 10 ரூபா கொடுத்துருப்பானா சொல்லு பாப்போம். இப்ப கூட பொண்டாட்டியும் எல்லாம் இங்க வந்து இருந்தாங்க. இப்ப வரைக்கும் இருந்தாங்களே, வீடு பிரிக்காத வரைக்கும் ஒரு நாள் 10 ரூபா 2 பேர் கை எறிஞ்சு இருந்தாங்க. நீங்க தானே வீட்டு செலவு பாக்குறீங்க, மல்லிகை ஜாமான் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி ஒரு 10 ரூபா கையெடுத்து நீட்டி இருப்பாங்க. சரி என்ன விடுமா, உனக்கு ஏதாவது கொடுத்துருப்பாங்களா சொல்லு பாப்போம்.
ஏய், எனக்கெல்லாம் கொடுக்க தாண்டா செஞ்சான்.
அப்ப எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் செய்யும் போது எனக்கு உங்களுக்கெல்லாம் தெரியாது.
என்ன என்ன ராத்திரியில என்னத்த பஞ்சாயத்து?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன பையன் தூங்கிட்டானா?
அவன் எங்க தூங்குனா? இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்குது அது. எப்பா இங்க பாருப்பா.
என்னடி இது துணி?
இதான் வேலைக்கு போகும். இந்த வீட்டில் பீரோவில் துணியெல்லாம் மடிச்சு வைக்காம கச்ச கச்ச கச்சன்னு கிடக்குது. பீரோ திறந்து ஒன்று எடுக்க போனால் மொத்தமும் கீழே சரியுது. சரி ராத்திரி கொஞ்ச நேரம் மடிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையும் மடிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பையன் இதை உக்காந்துக்கிட்டு உங்களோட சட்டையும் இந்த உங்கள் சட்டையும் எடுத்து போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறேன். எப்பா எனக்கு எப்படிப்பா இருக்கு? சூப்பரா இருக்காப்பா.
என்னடா இத போட்டுக்கிட்டு?
எப்பா காமெடியா இருக்குப்பா. ஒண்ணு மாதிரியா இருக்குனப்பா நானு.
ஏன் பையன் என்ன மாதிரி தான் இருப்ப?
கலட்டி வைடானா கேட்க மாட்டேங்கிறான். எப்பா இத போட்டுக்கிட்டு தான் நீ விவசாயம் பாத்தியாப்பா?
ஆமாண்டா அவனே, இந்த துணியை போட்டுக்கிட்டு அந்த காட்டுல இறங்கி மாடு கூட இருக்காது ஏறு ஓட்டுறதுக்கு. அந்த எருது இதை வச்சு நான் எக்க வச்சு இழுத்துக்கிட்டு அப்படியும் இப்படியும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பேன். நான் என்ன, ஆனா இந்த மக்களுக்கு வயிறு நிறையறதுக்கு மட்டும்தான் சோறு. ஆனா சோறு போட்டவனோட கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரி, அது எதுக்கு நமக்கு, போய் படுப்போம்.
எப்பா இத நாளைக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கு போட்டுட்டு போவா, என் ஃப்ரெண்டுங்க கிட்ட எல்லாம் காட்டுறேன் எங்க அப்பாவோட சட்டைன்னு.
சரி, இது வீட்டுக்குள்ள போட்டோன்னா அதை மட்டும் தான் போடணும், வெளியில எடுத்துட்டு போய் போடக்கூடாது சரியா? எல்லாரும் சிரிப்பாங்க.
எப்பா ஆசையா இருக்குப்பா, நான் போட்டுட்டு போறேன்பா.
ஸ்கூலுக்கெல்லாம் இதெல்லாம் போட்டு போனீங்கன்னா அப்புறம் டீச்சர் அடி வெளுப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம் சரியா?
ஏத்த சாப்பிடலையா நீங்க? போட்டு வச்ச சாப்பாடு அப்படியே இருக்குது. பசி இல்லை. பசி இல்லையா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? மாத்திரை போடணும், இப்படி சாப்பிடாம இருந்தா அப்படி? ஆமா, என்னத்த போய் சாப்பிட்டு என்னத்த கொண்டு போறோம், போயிட்டு போகுது.
நீ சோறு போட்டு கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கினது போதும். முதல்ல போ, போய் படுக்கையை விரிச்சு விட்டியா?
ஆ விரிச்சு விட்டேன்.
போ, உள்ள போவோம். காலையில போய் நம்ம கடையை திறக்கணும். அதுவும் இல்லாம பையனும் பள்ளிக்கூடம் போகணும். ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா அப்புறம் காலையில அவ்வளோதான், தூங்கிட்டு இருக்க வேண்டியதுதான். வாங்க வாங்க போவோம்.
என்ன பண்ண, பெத்த பையனே சொல்றான் என்னைய. ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணிலையும் சுண்ணாம்பு வைக்கிறேனா. ஐயோ ஆண்டவனே. சாமி தூங்கலையாயா?
தூங்கல.
அந்த உமா பிள்ளைக்கு போன எதுவும் போட்டு கேட்டியா?
இல்ல.
இந்த கோவப்பட்டு ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுடா. ஆத்திரத்துல கையை கையை நீட்டி போடுற பொம்பளை பிள்ளைங்க மேல அப்பெல்லாம் கையை நீட்டக்கூடாதுடா. இப்ப வேணா அடிக்க அடிக்க கையை ஓங்கலாம், கடைசியில நமக்கு கை கால் விளங்காம போய் படுக்கையில படுக்கும்போது தான் தெரியும் நமக்கு ஒருத்தர் கூட உதவிக்கு வர மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்க.
என்னம்மா பண்ண சொல்ற? கோவம் வந்தா என் கண்ணை மறைச்சிருதுமா. என்ன பண்ற ஏது பண்றேனே தெரியல. அப்படிதான் ஒரு கோவம் வருது.
இங்க பாரு, எந்த அளவுக்கு கோவப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும்னு அர்த்தம். சரியா? யாரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்க. அந்த பிள்ளைக்கு போனை போட்டு பேசு. எங்க இருக்குது என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரியல, பயமா இருக்கு. ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிருச்சுன்னு வச்சுக்க, அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு பதில் சொல்லி மாளாது. அதுக்காக தான் சொல்றேன்.
சரி பாக்குறேன்.
சரி என்னமோ பண்ணு. ஆனால் ஏதாவது ஒன்றுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சாப்பாடு போட்டு வரவா? உங்கள் அண்ணி எனக்கு போட்டு வச்சிருந்தா எடுத்துட்டு வந்து தரவா? சாப்பிட்றியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
இல்லைன்னா தோசை மாவு இருக்குது, 2 தோசை வேணா ஊற்றி தரவா?
வேண்டாமா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
கோவப்பட்டு கையை காலை நீட்டி போடுற, அப்புறம் வருத்தப்பட்டு மூலையில் உட்காந்துருக்கேன். என்னமோ போ. தம்பி.
என்னம்மா?
டேப்பா, உங்கள் அண்ணன் தான் அந்த இடத்துல கடையை வச்சுட்டான். அவனையும் கடை எடுனா எடுக்க மாட்டேங்கிறான். ஒரு இடத்துல 2 கடை இருந்தாலும் அது பிரச்சனை தான்டா பின்னாடி. பெசாட்டுக்கு நீ வேணா உன் கடையை வேற பக்கம் எதுவும் மாற்றிக்கிறியா?
கஷ்டப்பட்ட அந்த இடத்துல அத்தனையும் நான் உருவாக்கி விட்டு இப்ப இவனுக்காக விட்டு கொடுத்து போக சொல்றியா? அது மட்டும் ஒரு காலமும் நடக்காதுமா, ஒரு காலமும் நடக்காது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. வேணும்னா உன் பையனை கடையை எடுக்க சொல்லு.
இல்லடா, புருஷனும் முடாட்டியும் சண்டை போட்டுக்கிறீங்க, அதனால சொன்ன.
நாங்க சண்டை போட்டுக்கிறோம்னு தெரியுதுல, அப்படின்னா உன் பையன்கிட்ட சொல்லி கடையை எடுக்க சொல்லு.
இந்த பிள்ளைங்களும் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லப்போ.
கடையை எடுக்கணுமாம்ல? எடுக்கிறது வாயில எடுப்பேன். முதல்ல என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வாரேன். அதுக்கப்புறம் இவன் எப்படி கடன் நடத்துறான்னு பாக்குறேன். மொத்தத்தையும் எரிச்சு விட்டு வாரேன். இரு அவனை, இருடா இரு. என் தொழிலுக்கு ஆப்பு வச்சு வெடி வச்சுக்கிட்டு இப்ப குது குதுன்னு குதுகலிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மொத்த குடும்பத்தையும் ஒப்பாரி வைக்க வைக்கிறேன் இருங்க. என் குடும்பத்துல என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களடா, விட்ட மாட்டேன்டா. உங்க யாரையும் நிம்மதியா வாழ விட மாட்டேன்.
எம்மா நாளைக்கு பார்லர் போகணும், ஒழுங்கா 5000 ரூபா காசு கொடுத்துரு.
இது 5000 ரூபாயா?
ஆமாம், பெட்டிக்கூர் மெட்டிக்கூர் அப்புறம் ஹேர் கலரிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
ஏண்டி ஒரு வெங்காயமும் வேணாம், முகத்துக்கு மஞ்சளை போட்டா போதும். பெட்டிக்கூர் பண்றாளா மெட்டிக்கூர் பண்றாளாம்.
ஆமாம், கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாரும் மஞ்சக்காட்டு மைனா படி மஞ்சள் அரிசி பூசி இருக்கான்னு சொல்லி பேசுவாங்க. எங்களுக்கெல்லாம் முகம் பளிச்சுன்னு இருக்கணும், அதனால் பிளிச் பண்ணிட்டு வரணும்.
ஏண்டி ஒரு வெங்காயமும் வேணாம், ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி வச்சிருக்கேன். 3 பேரும் நல்லா முகத்துக்கு தேய்ச்சி கழுவுங்க. ஆகாலப்பட்ட அந்த கக்கூசே இந்த ப்ளீச்சிங் பவுடர் போட்டால் பளிச்சுன்னு ஆயிருது. உங்க முகரக்கட்டைக்கு என்ன, அதை போட்டு நல்லா தேய் தேய்ன்னு நாரை போட்டு தேய்ச்சா ஒரு நிமிஷத்துல பளிச்சுன்னு ஆயிரும், பிளிச்சுன்னு ஆயிரும்.
நம்மளை அசிங்கப்படுத்த வெளியிலேருந்து ஆள் வர வேணாண்டி, உள்ளுக்குள்ளேயே பாரு ப்ளீச்சிங் பவுடர் முகரக்கட்டைக்கு போடணுமா.
அதாண்டி சரி, ப்ளீச்சிங் பவுடர் வெறும் 50 ரூபாயில முடிஞ்சிடும். 5000 வேணுமாம்ல? 5000.
அந்த காலத்து ஆளுங்களை நம்ம என்னைக்கும் கணக்கில் சேர்க்கக்கூடாது. போனா போது, மெகந்திக்காக 20,000 செலவு பண்ணணுமே, அதனால இவங்களுக்கும் கையில் போட்டு விட சொல்லுவோன்னு பார்த்தேன். அது சரிப்பட்டு வராது.
அது மெகந்திக்கு 20,000 ரூபாயா?
ஆமாம், மெகந்திக்குன்னு தனியாக ஒரு நாளே கொண்டாடணும்ல, அதுக்காகத்தான்.
அண்ணி, இவளுக்கு நம்மள மொட்டை அடிக்கணும்னே கிளம்பி வந்திருக்காளுங்க அண்ணி.
அண்ணி விடுங்க நீ, அவளும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கால. நமக்காவது இப்ப இவ்வளவுதான், ஆனா வருங்காலத்துல பிள்ளைங்க கேப்பாளுக பாருங்க, ஏன்டா நம்மள பகச்சுக்கிட்டோம்னு அப்ப யோசிப்பாளுக.
ஏ குண்டு ராணி, நீ வர வர நல்லா பேசி கற்றுக்கிட்ட பாரு. ஆமாடி, சிரிக்கிறதுக்கு மட்டும் வாயை திறங்க. நான் எனக்காகவ பேசுகிறேன்? உங்கள் ரெண்டு பேத்துக்கு சேர்த்து தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ அதெல்லாம் ஆல்ரெடி 2000 ரூபாய் கறந்துட்டேன்.
பாவி, எனக்குமாடி, எனக்கும் சேர்த்தாடி.
எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான்.
கூடவே இருந்து குழி பறிச்சிருக்கீங்களேடி, இது தெரியாம நானும் புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா எல்லாம் படுத்துட்டீங்களா?
ஆமாம்மா படுத்தாச்சு. நீங்க படுக்கலையா?
எங்கம்மா நடு வீட்டில் தான் படுத்திருந்தேன். என்னமோ தெரியல, இன்னைக்கு தூக்கமே இல்லை. இன்னைக்கு நலங்கு வைக்கிறேன்னு சொல்லி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தீங்க, தூக்கம் வரலையா? ஆமாம்மா, என்னன்னு தெரியல, தூக்கமே இல்லை.
நீ கொஞ்சம் நவுந்து படுங்க, அவங்க இங்க வந்து படுக்கட்டும். இங்க வாங்க, இங்க வந்து படுங்க வாங்க. இந்த இவளுக கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலே நேரம் போறதே தெரியாது, அப்படியே தூங்கிடலாம்.
இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, நீங்களே இங்கே ஒட்டில் படுத்திருக்கீங்க, இதுல நான் வேற. இதுல என்ன இருக்குது? குடும்பம்னா இப்படி கச்ச கச்சன்னு நெருங்கி நெருங்கி படுத்தா தான் நல்லா இருக்கும். தனித்தனி ரூம்ல படுத்தா என்ன இருக்கும்? வாங்க வந்து படுங்க வாங்க. நம்ம புள்ள பக்கத்துல போய் படுப்போம்.
வாங்க வாங்க வந்து படுங்க வாங்க.
சொல்லுங்க, என்ன முடிவு? எனக்கு காசு தரீங்களா இல்லையா சொல்லுங்க.
முதல்ல வேலை வெட்டிய பாருங்க, அதுக்கப்புறம் காசு தரதை பார்க்கலாம். கடைசியில நீ தான் அவுட்டு.
எப்பவுமே நான் தாண்டி அவுட்டு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுதான் இப்படிலாம் வந்து இங்க இருக்க முடியுமான்னு தெரியல. ஆனா லைலாமா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இந்த பிள்ளைங்கெல்லாம் எம்பிட்டு அன்பா உங்ககிட்ட பேசிக்கிறாங்க, இது போதும். இந்த மாதிரி ஒரு குடும்பம் தான் எனக்கு அமையணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு கிடைக்கல. எனக்கு கிடைக்காத சந்தோஷம் என் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு, இது போதும். வேற என்ன வேணும் எனக்கு ஒரு அம்மாவா?